டேயோட last match Warriors vs Little Friends S Puthupatti. Toss win பண்ண Warriors thiruthangal fielding choose பண்ணிருக்காங்க. லிட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சூரிய பிரகாஷ் அண்ட் பொனி சொல்ல. வாரியர்ஸ் அன்னைக்கு முதல் ஒரு போட பவுலர் பாலா. பாலா டு சூர்யா. முதல் பந்து தூக்கி விட்டாரு. ஆஹா, லைஃப் கொடுத்துருக்காருங்க பேட்ஸ்மேனுக்கு. சூர்யா வழி அடிச்சிருக்கோம் அதிகமாக. ஈஸி 2 இங்க. செகண்ட் பால் ஷாட்டுங்க. நல்லா stop. Dot ball. Full toss ball எடுத்து இருக்காருங்க. மிடிக்கிட்டு போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்டரி. இன்னிங்ஸோட முதல் பவுண்டரிங்க. பேட்ஸ்மேன் சூர்யா பேட்ல வந்து நல்ல batting. Wide ball. Back off field இருக்காருங்க. Wide plus single. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் போனிஸ். பிளே அழகாக தட்டி விட்டார். லாங் ஆஃப்ல போயிருக்கு. ஈஸி 2ங்க. Good running. Next one wide ball. Shot. பாயிண்ட்ல தெரிச்சு போயிருக்கு. ஒரு பவுண்டரி. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் 15. பவர் பிளேயோட செகண்ட் ஓவர் பட போல செல்வம். ஸ்ட்ரைக்கில் பர்சன் போனிஸ். முதல் பந்து பிளே. நல்லா வந்து தூக்கி விட்டாருங்க. நல்லா ஸ்டாப்புங்க, தடுத்து விட்டுருக்காரு பந்தை பவுண்டரியில இருந்து. ஈஸி 2. செகண்ட் பால் தூக்கி விட்டாருங்க. ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி. நல்லா batting batsman Ponies. Next one 2. ரன்னுக்கான முயற்சி இல்லை. டாட் பால். நல்லா வந்து ஒரு டாட் பால். கடைசி 2 ஷாட்டுங்க. தூக்கி விட்டார். கவர்ஸ் தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். இறங்கி அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. ரன்னுக்கு வாய்ப்பு இருக்கா? Good running, quick running. Single. ரெண்டு ஓவர் கவுண்டுங்க. Score 26. Power play last over. First ball நல்லா ஸ்டாப்புங்க. பவுண்டரி தடுத்துருக்காரு. பின்னாடி போனாலே பவுண்டரி தான். Dot ball. Dot ball. Third ball out side ஆஃப்ல அழகாக போட்டிருக்காரு. ஆஹா, ஓவர் த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட், உள்ள வச்ச பந்து தூக்கி விட்டாருங்க. ஒரு பவுண்டரி, நல்ல பேட்டிங். ஒன் செகண்ட் நல்ல ஷாட், கவர்ஸில் போயிருக்குங்க. இப்படி இருந்து ஃபீல்டர் ஓடி வந்து எடுத்திருக்காரு. ஈஸி டூங்க. Good running. Power பிளேயோட கடைசி வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் பொன்னிஸ். காலில் வச்ச பந்து ஃப்ளிக்கு, ஃபீல்டு கையிலே போயிருங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் பொன்னிஸ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க. நல்ல bowling Karthik. Power play 3 over முடிவுக்கு ஸ்கோர் 34. பவர் பிளே எண்டுங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஆஃப்ல போய் லெக்கில் தட்டி விட்டாரு. ஃபைனல் லெக்கில் ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு போயிடுச்சுங்க. ஒரு பவுண்டரி. நல்லா welcome பண்ணிருக்காருங்க batsman Surya. Second ball full toss ball மடக்கி விட்டார். ஸ்கொயர் லெக்கில் பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் வந்திருக்காருங்க. ஆஹா, வந்து என்ன செய்ய மிஸ் பண்ணியிருக்காரு. ஐயோ, இருந்தாலும் பவுண்டரி போகல. பேட்ஸ்மேன் தான் ஓடி எடுக்கணும். 3 ரன் எடுத்திருக்காங்க. Good running. Striker new batsman Selva. Third ball ஷாட்டுங்க. Long fielder கையில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஓவரோட கடைசி 2 ஷாட்டுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டு தலைக்கு மேலே போயிருச்சு. ஈஸி டூங்க ஐயா. கடைசி பந்து டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடியுது. 4 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 45. அஞ்சாவது ஒரு first ball white ball. First ball ஒரு ரீ பால். நல்லா ஸ்டாப்புங்க. Dot ball. Second ball தரையோட வந்திருக்கு. ஃபுல் டாஸ் பால் தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டு பின்னாடி தான் நிற்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் ஒரு டாட் பால். கடைசி 2 ஒயிட் பால். பால் ரீ பாலுங்க. ஸ்டம்ப்லைன் போட்ட பந்து மேலே போய் கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கன். செல்வா தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நீ பேட்ஸ்மேன் துரை பண்டி உள்ள. ஓவரோட கடைசி பந்து போல்டானுங்க. நல்ல போலிங், வெல் போலிங்க. அடுத்தடுத்து 2 விக்கெட். இந்த 2 விக்கெட் அந்த ஓவர் முடிவுக்கு வருது. 5 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 48. இந்த ஓவர் நல்லா கம்பா கொடுத்துருக்காங்க Warriors thiruthangal. 3 run கொடுத்து 2 விக்கெட், 2 பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க போலர் கார்த்திக். ஆறாவது ஒரு ஃபர்ஸ்ட் பால் ஒயிட்ல ஒட்டி போட்டுருக்காரு. டாட்.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. Dot ball. Third ball ஷார்ட்டாக போட்ட பந்து லக்கம்பர் தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் வந்திருக்காருங்க. ஐயோ, திடீர்னு பந்து பம்ப் ஆயிருக்கு. ஈஸி 2ங்க. ஃபோர்த் பால் டாப் எஜ்ஜு கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கன். நல்லா ஆடிக்கிறது பேட்ஸ்மேன் சூர்யாவோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. நீங்கள் பேட்ஸ்மேன் செல்வா உள்ள உள்ள தள்ளி விட்டுருக்காரு. ஆஹா, ஃபீல்டர் தீப்ல ரொம்ப தள்ளி நிற்காருங்க. ஓடி எடுக்கலாம் பேட்ஸ்மேன்ஸ். ஈஸி 2ங்க. Good running. Dot பாலோட ஓவர் முடியுது. ஏழாவது ஓவர் போட நியூ போலராக பிஆர்பி ராஜா உள்ள. முதல் பந்து ஷார்ட்டாக போட்ட பந்தை மடக்கி விட்டுருக்காரு. மிஸ் பண்ணியிருக்காருங்க. பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் நாகராஜ். அடிச்சுட்டு ஆஃப்ல போட்ட பந்து நான் ஃபீல்டு கையிலே இருக்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் பால். ஐயோ,
பந்தெடு கையில எடு.
கீப்பர் க்ளவுல போட்டு அவ்வளோ தூரம் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட் எடுத்து ஆடிருக்காரு. லாங் ஆஃப். நல்ல ஸ்டாப்புங்க. சிங்கிள். கடைசி 2 ஷாட் தூக்கி விட்டுருக்காரு. சரியா படலை. ஒரு சிங்கிள். கடைசி 1 காலில் பட்டு போயிருக்குங்க. முன்னாடி ஒரு சிங்கிள். சரி போச்சு. 7 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 61. இன்னிங்ஸோட எட்டாவது ஓவர் போட போலர் பாலா எட்ஜு போட்டு தெரிச்சிருக்குங்க. நல்ல ஸ்டாப்புங்க. நிறைய ரன் சேவ் பண்ணிருக்காரு ஃபீல்டருங்க. வர மட்டுமே ஷார்ட் கேப்பில் போகுது. நல்ல ஸ்டாப். சிங்கிள். அடிச்சு போட்ட பந்து டாட் பால். ஃபோர்த் பால் திரும்பி அடிச்சார். நல்ல ஷாட்டுங்க. வெளியில் வேறு ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி. நல்ல திங்கிங் பேட்ஸ்மேன் நாகராஜ். கடைசி 2 திருப்பி விட்டுருக்காரு. மறுபடியும் கேப்பில் போயிருக்கு. ஒரு பவுண்டரி. அடுத்தடுத்து 2 பவுண்டரிஸ்ங்க. மொதல் 3 பால் நல்லா போட்டிருந்தார் போலர்.
கடைசி பந்து தூக்கி விட்டாரு. கேட்சுக்கு வாய்ப்பில்லை, ஆள் யாரும் இல்லை. பவுண்டரியா மாறுமா? ஃபீல்டு துரத்துறாரு. ஒரு பவுண்டரி, ஹாட்ரிக் ஃபோருங்க. கடைசி 3 வந்து பவுண்டரியா மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன் நாகராஜ். 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 75. கடைசி 3 பாலில் 12 ரன் வந்திருக்கு. 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. இன்னிங்ஸோட கடைசி 2 ஓவர். 9th over போட போலர் பிஆர்பி ராஜா. ஸ்ட்ரைக்கில் batsman Selva. First ball short edge போட்டு திரும்பி இருக்கு. ஐயோ ஐயோ கேப்பில் போகுது. ஒரு பவுண்ட்ரிங்க. கடைசி 4 பந்தில் 4 பவுண்டரிஸ் வந்திருக்கு. செகண்ட் ஒன் நல்ல பந்து, ஒரு டாட் பால். இறங்கி அடிச்சிருக்காரு, தரையோட போயிருக்கு. ஃபீல்டு கையிலே போயிருங்க. ஒரு சிங்கிள். ஷாட் சரியா படலை. ஒரு மட்டுமே. கடைசி 2 இறங்கி ஆட முயற்சி. Dot ball. கடைசி பந்து தூக்கி விட்டாருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? நல்லா ஸ்டாப்புங்க. ஐயோ கேப்பில் போகுது. 4 ரன் ஓடுறாங்க. 4 ரன் கம்ப்ளீட்டுங்க. குட்ரானே. 9 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 85. இன்னிங்ஸோட கடைசி 6 பந்து. 10வது ஃபர்ஸ்ட் பால். அம்பையர் அவுட் கொடுத்துருக்காருங்க. விக்கெட். செகண்ட் பால் ஷாட். ஐயோ கேப்பில் போகுது பந்து. ஃபீல்டர் வந்திருக்காருங்க. ஈஸி 2. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. பந்தை பார்த்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டு கையில் பேருக்கு ஒரு ரன் மட்டுமே. இன்னிங்ஸோட கடைசி ஓவரோட 4th பால். தூக்கி விட்டார். நல்ல ஷாட். ஃபீல்டுக்கு முன்னால் பிச்சா இருக்கு, இருந்தாலும் தவி பிடிச்சிருக்காருங்க ஃபீல்டர். சரியான உயரமாக இருக்காரு ஃபீல்டர். ஈஸி 2. இன்னிங்ஸோட கடைசி 2 பந்து. ஃபுல் டாஸ் பால் மறுபடியும் ஸ்ட்ரைட்டில். ஆஹா, சின்ன மிஸ்ஃபீல்டாங்க. மறுபடியும் 2.
கடைசி பந்து திரும்பி ஆட முயற்சி, காலில் விழுந்திருக்கு. டாஸ் பாலை மிஸ் பண்ணிக்காரு. ஒரு சிங்கிளோட அந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருதுங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண லிட்டில் ஃப்ரெண்ட்ஸ் s.puthupatti 93 அடிச்சிருக்காங்க. அந்த டோர்னமெண்ட்டுக்கு ஹையஸ்ட் ஸ்கோர் தாங்க. 91, 92, 93. இப்போ டார்கெட் 94. டிஃபன் பண்ண லிட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அணியோட ஃபீல்டர்ஸ் உள்ள. டார்கெட் 94. சேஸோட முதல் ஓவர் போட பவுலர் நாகராஜ், ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் செல்வம். முதல் பந்து, ஐயோ முதல் பந்தே பவுலர் கையில் போன பந்து மிஸ் பண்ணியிருக்காரு. லைஃப் கொடுத்துருக்காரு. செகண்ட் பால், ஐயோ ஒரு ஓவர் துறாங்க. 3 ரன் ஓடிருக்காங்க. நல்லா ரன்னிங். New batsman Karthi on strike. ஷார்ட்டாக போட்ட பந்து மடக்கி விட்டாருங்க. ஐயோ எங்கே போயிருக்கு? ஒரு பவுண்ட்ரி. தன்னோட முதல் பாலே பவுண்டரியாக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நல்ல பந்து, நல்ல யாக்கர். இருந்தாலும் பேட்ஸ்மேன் ஈஸியாக ஆடிருக்காரு. தட்டி விட்டு 2 ரனுங்க. Good running. நல்ல பிளே. வீடு கீழே தட்டிட்டு ஒரு சிங்கிள். கடைசி பந்து ஆஃபில் போட்ட பந்தை லாங் ஆஃபில் ஆடிருக்காரு. ஐயோ ஒரு மிஸ் ஃபீல்டாங்க. இருந்தாலும் பந்து பவுண்டரிக்கு போகலை. 2 ரனுங்க. 2 ரனோட ஓவர் முடியுது. பவர் பிளேயோட செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் பொனி சொல்ல. ஸ்ட்ரைக்கில் batsman Karthik. First ball ஸ்கொயரை போட்ட பந்து கேப்பில் போகுது, பவுண்டரியாக மாறுமா? ஃபீல்டு வந்திருக்காருங்க. நல்லா ஸ்டாப். ஈஸி 2ங்க. செகண்ட் பால் ஷார்ட், லாங் ஆஃபில் ஒரு பவுண்டரி. நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் கார்த்திக். நெக்ஸ்ட் பால் லெக்கில் தூக்கி விட்டுருக்காருங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டால் தடுக்க முடியுமா? ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. கவர்ஸில் குயிக்காக போயிருக்கு. ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். அடுத்தடுத்து 3 பவுண்டரி இந்த ஓவரில் அடிச்சுக்காரு பேட்ஸ்மேன் கார்த்திக்.
ஒயிட் பால் கீப்பர் தட்டி விட்டுருக்காருங்க. தடுத்து விட்டதுனால பந்து ஸ்லோவாயிருச்சு. ஒரு single, wide plus single. Next one நல்ல பந்து, ஒரு டாட் பால். கடைசி பந்து ஒயிட் பால். லாஸ்ட் பால் நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட இந்த ஓவர் முடியுது. பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட். 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 30. பவர் பிளே லாஸ்ட் ஓவரோட முதல் பந்து டாட் பால். செகண்ட் பால் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் தூக்கி விட்டுருக்காருங்க. நல்ல ஃபீல்டிங். ஈஸி 2ங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக் சிங்கிளுங்க. பைஸ் முறையில் கடைசி 2 டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பு. டேக்கணுங்க. டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ. பேட்ஸ்மேன் செல்வத்தோட விக்கெட்டை எடுத்திருக்காரு போல துரைப்பாண்டி. நல்லா டேக்கணுங்க. நியூ பேட்ஸ்மேனா சேது பாண்டி உள்ள இந்த ஓவரோட பவர் பிளேயோட கடைசி பந்து. டாப் எஜ்ஜு கேட்சுக்கான வாய்ப்பு. டேக்கணுங்க. தன்னோட முதல் பாலையை விக்கெட்டை இழந்திருக்காரு. அடுத்தடுத்து 2 விக்கெட்டுங்க. துரைப்பாண்டி பவர் பிளே கடைசி 2 பால் 2 விக்கெட்டோட முடிவுக்கு வருது. பவர் பிளே 3 ஓவர் விடுங்க. ஸ்கோர் 34, 2 விக்கெட். 2 ஓவருக்கு 30 இருந்துச்சு. கடைசி ஓவரில் 4 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு போல துரைப்பாண்டி. பவர் பிளே கம்ப்ளீட்டுங்க. ஃபோர்த் ஓவர் பட போல கணேஷ் பாண்டியன் உள்ள முதல் பந்து. ஆஹா, ஃபீல்டு செட் பண்ணி போட்டுருக்காரு. முன்னால் பிச்சா இருக்கு பந்து. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஐயோ கீப்பர் மிஸ் பண்ணிருக்காருங்க. நல்ல ஸ்டாப், ஒரு குயிக் சிங்கிள். நெக்ஸ்ட் பால் நல்ல ஸ்டாப்புங்க. பவுண்டரி தடுத்துருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் பால் நல்லா டேனுங்க. ஒய்டாவே போயிருக்கு, ரொம்ப டேன் ஆகி. ஐயோ மறுபடியும் ஃபீல்டர் கையில் நல்லா தடுத்துருக்காரு. கீப்பர் பிடிக்கல, பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் பிடிச்சிருக்காரு எல்லா பந்தையும்.
ஓ, தூக்கி போட்டாரு ஒரு பந்தை. டாட் பால். ஷாட்டுங்க, ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. ஐயோ, மிஸ் பண்ணியிருக்காருங்க. 30 எம்பி இருக்கு. ஒரு ரன் மட்டுமே. 4 ஓவர் மட்டுங்க. ஸ்கோர் 40. அஞ்சாவது ஒரு ஃபர்ஸ்ட் பால். ஆஹா, பாலர் தள்ளி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரிங்க. ஐயோ, ஃபீல்டர் மிஸ் பண்ணிருக்காரு. பந்து வெளியே போயிடுத்து. செகண்ட் பால் எடுத்து ஆடிருக்காரு. லாங் ஆன். நல்ல ஸ்டாப்புங்க. Easy 2 run. Good running. Next ball top edge கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஐயோ, இப்போ தான் அங்கேருந்து ஃபீல்டர் எடுத்தாங்க. ஈஸி 2ங்க. ஃபோர்த் பால் ஷாட்டுங்க. கேப்பில் போகுது. பெரிய கேப்பு, யாராலும் தடுக்க முடியுமா? ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்திக். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒயிட் பால். இந்த பால் ஒரு ரீபாலுங்க. தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டு ரொம்ப லாங் அடிக்கார். வர முடியுமா? வரலங்க. ஈஸி 2. கடைசி பந்து. குட் ஸ்டாப்புங்க. அழகாக தடுத்தார் பவுண்ட்ரியை. ஒரு single, wide plus single. Reball short full ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஃபீல்டு கையில் பட்டு போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல ஷாட்டுங்க ஃபுல் ஸ்ட்ரைட்டில். 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 61. கடைசி 30 பாலுக்கு 33 அடிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா வந்து dot ball. Second ball quick சிங்கிளுங்க. Third ball umpire wide கொடுத்துருக்காரு. தேர்ட் பால் ஒரு ரீபால். மறுபடியும் ஒரு டாட் பால். ஃபோர்த் பால் நல்லா வந்து மறுபடியும் ஒரு டாட் பால். போல்டானுங்க. விக்கெட்டு. நல்லா பவுலிங். விலகி ஸ்டெம்பை காமிச்சாரு. ஸ்டெம்ப்லேயே போட்டிருக்காருங்க பவுலர். நல்லா பவுலிங். கடைசி பந்துங்க, திருப்பி விட்டார். ஸ்கொயருக்கு ஃபீல்டர் வச்சுருக்காங்க. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட ஓவர் முடியுதுங்க. 6 ஓவருக்கு 64.
கடைசி 4 ஓவர் 24 பந்துக்கு 30 அடிக்கணுங்க. வாரியர்ஸ் இந்த மேட்சை வின் பண்ண. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க எடுத்து ஆடிருக்காரு. ஈஸி 2ங்க. Good running. Next one நல்ல பிளே. ஃபீல்டர் வச்சுருக்காங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்ல ஃபீல்டிங்க. ஈஸி 2. நெக்ஸ்ட் ஒன் முடிக்கிட்டு ஆடுக்காரு. ஃபீல்டர் இருக்காருங்க. நல்லா ஸ்டாப்பாங்க. சிங்கிள். கடைசி பந்துங்க. ஐயோ, கீப்பர் மிஸ் பண்ணிருக்காரு. சிங்கிள். ஒயிட் பால். ஆஹா, உடம்புல வச்ச பந்து ஃப்ளிக்காக இருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் கையில் போயிருங்க. ஒரு சிங்கிள். 7 ஓவருக்கு 73. கடைசி 18 பந்துக்கு 21ங்க. வாரியர்ஸ் இந்த மேட்சை வின் பண்ண. குயிக்காக போயிருக்கு பந்து. 2ங்க. கடைசி 17க்கு 19. திருப்பி விட்டார் ஸ்கொயர் லெக்கில். பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? Good shot. Easy 2. Batsman Karthi ஓப்பனிங்கில் இறங்கி இது வரைக்கும் 49 அடிக்காருங்க. ஒரு ரன் அடிச்சா அந்த டோர்னமெண்ட் முதல் 50 பதிவு செய்வார். அடிச்சிருக்காருங்க. நல்ல பிளே. ஃபீல்டு கையில் திருட்டு ஒரு சிங்கிள். சிங்கிளோட 50ங்க. Next one quick single. ஓவரோட கடைசி 2ங்க. ஃபுல் டாஸ் பால், நல்ல ஃப்ளிக்கு. கேப்பில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங்க. லோ ஃபுல் டாஸ் தூக்கி விட்டுருக்காரு. இருந்தாலும் ஃபீல்டு ரொம்ப தள்ளி நிற்காருங்க. சிங்கிள். 8 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 84. கடைசி 12 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும் வாரியர்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ண. 12 பாலுக்கு 10ங்க. 12 பாலுக்கு 10. இன்னிங்ஸோட 9 ஓவர் போட போல நாகராஜ். ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் கார்த்தி. White ball.
அவுட் சைடு ஆஃப்ல நல்லா போட்டுக்காரு. ஒரு dot ball. Ninth over second ball. Top edge கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் வர முடியுமா? நல்ல டேக்கனுங்க, குட் டேக்கன். நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கார்த்தியோட விக்கெட்டை எடுத்திருக்காரு. ஓகே, ஒன்றும் இல்லை. நியூ பேட்ஸ்மேனாக பட்டிஸ்டா உள்ள. அவுட் சைடு ஆஃப்ல அழகாக போட்டார். ஒரு டாட் பால். 9 பாலுக்கு 9. அம்பையர் அவுட் கொடுத்துருக்காருங்க. விக்கெட்டுங்க. அடுத்தடுத்து 2 விக்கெட்டு. நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் 2 பேருமே தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாங்க. நியூ பேட்ஸ்மேன் மனோஜ் உள்ள. ஓவரோட கடைசி 2 வந்து நல்லா வந்து ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி பந்து. ஒன் செகண்ட் ஒரு டாட் பால். டாட் பாலில் அந்த ஓவர் முடிவுக்கு வருது. நல்லா பவுலிங் போல நாகராஜ். கடைசி 6 பந்துக்கு 9 ரன் அடிக்கணும் வாரியர்ஸ் இந்த மேட்சை வின் பண்ண. கடைசி 6 பந்துக்கு 9. ஷாட்டுங்க, தூக்கி யார் இருக்காரு? கேட்சுக்கான வாய்ப்பு எதுவும் உண்டா? நல்ல டேக்கனுங்க, நல்ல ரன்னிங் கேட்ச். டீமுக்கு தேவையான பெரிய விக்கெட்டுங்க. முக்கியமான நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட்ஸை எடுக்கிறாங்க S Pudupatti little friends. New பேட்ஸ்மேனாக ரகு உள்ள. 5 பாலுக்கு 9 ரன்னுங்க. எங்கே இருந்த மேட்சை எடுத்து வந்திருக்காங்க எஸ் புதுப்பட்டி. 5 பாலுக்கு 9. எந்த பக்கம் வேணால் சாயலாம் அந்த மேட்ச். சூப்பர் பால், ஒரு டாட் பால். ஐயோ, அம்பேர் ஒய்டு கொடுத்துருக்காரு. லாஸ்ட் பால் ஒய்டுங்க. அதன் காரணமாக அந்த பால் ஒரு ரீபால். 5 பாலுக்கு 8 ரன்னு. டாப் ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு ரன் மட்டுமே. 4 பாலுக்கு 7 ரன்னு. சைக்கிள் பர்சன் மனோஜ். செல்வா டு மனோஜுங்க. 1 second white ball.
4 பாலுக்கு 6. போன பால் ஒயிடுங்க. One second white ball. 4 பாலுக்கு 5. அடுத்தடுத்து 2 ஒயிட் போட்டு கொடுத்துருக்காரு. Super ball, dot ball. கடைசி 3 பந்துக்கு 5. சூப்பர் பாலுங்க, விக்கெட்டுங்க. அம்பர் அவுட் கொடுக்கல, 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Good running. 2 பாலுக்கு 3 ரன். Top edge. ஆஹா, கேட்சுக்கு வரலங்க ஃபீல்டர். 2 ரன்னுங்க. இன்னும் ஒரு பாலுக்கு 1 ரன்னு. ஃபோர்ஸ் லெவல், ஒரு பாலுக்கு 1 ரன்னுங்க. ரெண்டு சைடுமே ப்ரெஷர். முன்னதாலே விட்டு ஒரு சிங்கிள். சிங்கிளோட அந்த மேட்ச் முடிவுக்கு வருது. Warriors thiruthangal இந்த மேட்சை வின் பண்ணி இந்த டோர்னமெண்டோட செகண்ட் ரவுண்ட் முன்னேறாங்க. நல்ல பிளேங்க. மேன் ஆஃப் the மேட்சுங்க allrounder Karthik, champion பிளேயருங்க. Well played.